திருவள்ளூர் அருகே சரக்கு ரயிலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மணலி பகுதியிலிருந்து எரிபொருள் ஏற்றிக்கொண்டு புறப்பட்ட சரக்கு ரயிலில் திருவள்ளூர் ரயில்வே மேம்பாலத்தை கடக்கும்போது தீப்பிடித்து எரிய ஆரம்பித்துள்ளது. காலை ஐந்து முப்பது மணி முதலே தற்போது வரை அங்கு தீ கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க தீவிரமாக போராடி வருகிறார்கள். சரக்கு ரயிலின் பெட்டிகளை பிரிக்க ரயில்வே துறையினர் உதவ தீயணைப்புத்துறை கோரிக்கை விடுத்ததன் பேரில் இதுவரை சரக்கு ரயிலின் ஐந்து பெட்டிகளில் தீ பரவியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரயிலில் எரிபொருட்கள் இருப்பதால் மேலும் தீ பரவக்கூடும் என்பதால் டீசல் இன்ஜின் வரவழைக்கப்பட்டு மீதமுள்ள பெட்டிகள் இழுத்துச் செல்லப்பட்டது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க போராடி வருகிறார்கள். பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இவ்விபத்து காரணமாக அரக்கோணம் செல்லும் ரயில்வே சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. முதல்கட்ட விசாரணையில் சென்னை துறைமுகத்திலிருந்து எரிபொருள் ஏற்றி சென்ற சரக்கு ரயில் தடம் புரண்டதால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. கொழுந்துவிட்டு எரியும் தீயால் அப்பகுதி முழுவதுமே கரும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. சென்னை சென்ட்ரலில் இருந்து கர்நாடகா மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். அதிகாலையிலேயே ரயிலில் ஏற்பட்ட தீ விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விரைவு ரயில் செல்லும் வழித்தடத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. பயணிகள் பாதுகாப்பிற்காக ரயில்கள் அங்கங்கே நிறுத்தப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ரயில் எரிவதை யாரும் வேடிக்கை பார்க்க வர வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து காலை ஐந்து ஐம்பது மணிக்கு புறப்பட வேண்டிய மைசூரு வந்தே பாரத் ரயில் சென்னை சென்ட்ரலிலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. காலை ஆறு மணிக்கு புறப்பட வேண்டிய மைசூர் சதாப்தி எக்ஸ்பிரஸ், ஆறு பத்து மணிக்கு புறப்பட வேண்டிய கோவை அதிவிரைவு ரயில்களும் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. அரக்கோணம் வழியாக சென்னை சென்ட்ரல் நோக்கி வந்த எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. மங்களூருவிலிருந்து காலை ஆறு பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் வர வேண்டிய சென்னை சென்ட்ரல் மெயில் திருவள்ளூரில் நிறுத்தப்பட்டுள்ளது. சரக்கு ரயிலில் ஏற்பட்டுள்ள பயங்கர தீயினால் அந்த பகுதி முழுவதும் கரும் புகை சூழ்ந்து காட்சியளித்து வருவது. சென்னை திருப்பதி சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.